அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்குமார். இது நம்முடைய சேனல் ARUL AMUTHAM. நம்முடைய சேனல்ல மக்களுக்கு தேவையான, மக்களுக்கு பயன்படும் விதமாக மாற்றுமுறை மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம், யோக கலைகள், தொலைதூர சிகிச்சை என்று சொல்லக்கூடிய தியான சிகிச்சை போன்ற பல நல்ல விஷயங்களை மக்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த விதத்தில் இன்னைக்கு மிக மிக முக்கியமான நிறைய அன்பர்களுக்கு தேவையான ஒரு சிறப்பான ஒரு பதிவை தான் பார்க்க போறோம். உடல் பருமன் குறைப்பு தியான சிகிச்சை மூலமாக, தொலைதூர சிகிச்சை மூலமாக இந்த உடல் பருமன் என்று சொல்லக்கூடிய சித்தர்கள் கலையை பயன்படுத்தி இந்த செயலை செய்ய போறோம். இதுக்கு சித்தர்கள் ஒரு பெயரை வச்சிருக்காங்க, அனிமா. அஷ்டமா சித்தியில அனிமா என்றது முதல் சித்து, சித்தர்கள் பயன்படுத்திய கலை. அதாவது பெரிய பொருளை சிறிய பொருளாக மாற்றுவதற்கு பேர் தான் அனிமா என்று சொல்லுவாங்க சித்தர் கலையில. அந்த கலையை பயன்படுத்தி, சித்தர்கள் பயன்படுத்திய கலையை பயன்படுத்தி இன்னைக்கு மனிதர்கள் ரொம்ப குண்டா இருக்காங்க பாத்தீங்களா. சிலர் குண்டா இருப்பாங்க, அவங்களால நடக்க முடியாது, மூச்சு வாங்கும், இன்னும் பல தரப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. ஒரு குறிப்பா யாருக்கெல்லாம் அதிகப்படியான உடல் பருமன் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதாக ஆய்வுகள் வெளிப்படுத்துது. உடல் பருமன் அப்படின்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். தேவையில்லாத காற்று கழிவு, நீர் கழிவு, கொழுப்பு கழிவு, இரத்த கழிவு, இந்த 4 கழிவுகளும் உடம்புல தேங்கும் போதுதான் உடல் பருமன் ஏற்படுது. இந்த கழிவுகளை வெளியேற்றிட்டோம்னா உடல் பருமன் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு குறையிறதை நீங்க உணர முடியும். ஸோ உடல் பருமனுக்கு முக்கியமான காரணமே தேவையில்லாத கழிவுகள் தான். அந்த கழிவுகளை வெளியேற்றுறதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம், தியான சிகிச்சை மூலமாக, தொலை தூர சிகிச்சை மூலமாக. சரி, இதை பயன்படுத்தும் போது, இந்த கலையை பயன்படுத்தும் போது முக்கியமான குறிப்புகளை பார்க்கணும். தியானத்தின் மூலமாக இந்த நம்ம கலையை கொடுக்கும்போது முதல் முதல் மக்களின் மனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த தியான சிகிச்சையே மனதை மையப்படுத்தி தான் செய்யறது. உங்களுடைய கவனங்கள் ஒருநிலைப்பட்டு இருக்கும்போது உங்களுக்கு உடனே பலன் வரதை பார்க்க முடியும். கைமேல் பலன், உடனடியாக உங்களுடைய உடல் பருமனை குறையிறத பார்க்க முடியும். சரிங்க, ஒட்டு மொத்தமா உடல் பருமனை நான் கவனிக்கிறது, குறைஞ்சி இருக்கிறத கவனிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும், நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது குறிப்பா இந்த ஆர்ம், நம்மளுடைய முழங்கை சொல்லுவோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஆர்ம்ஸ், ஆர்ம் சொல்லுவாங்க இல்லைங்களா, கைகள்ல இந்த பகுதியில இந்த மசில் இருக்கிறத பார்க்க முடியும். இந்த மசில் உங்களுக்கு ஆரோக்கியமான மசிலா இருந்தா, தசையா இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. ஆனா பொதுவா பார்த்தீங்கன்னா, பொதுவா பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்க ஆட்டி விட்டீங்கன்னா தொல தொலன் ஆடக்கூடியதை பார்க்க முடியும். லூஸ் ஃபேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப எளிமையான தொல தொலான்னு இருக்கிறது பெண்களுக்கு குறிப்பா பார்க்க முடியும். ஆண்களுக்கு பொதுவா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுதுங்களா, இந்த பகுதி நல்ல ஹார்டா கடினமா நல்ல ஆரோக்கியமான தசையா இருக்கும். இந்த இடத்துல பெண்களுக்கு லேசா இப்படி ஷேக் பண்ணி விட்டீங்கன்னா அப்படியே தொல தொலன் ஆடுறத பார்க்க முடியும். இந்த இடத்துல குறிப்பா இன்னைக்கு நம்ம வெயிட் லாஸ் தியானத்தின் மூலமாக உடல் பருமன் குறைப்பதை குறிப்பிட்ட விதமா நீங்க ஈஸியா உணர்வதற்காக இந்த இடத்துல இப்ப நம்ம குறைச்சி காமிக்க போறோம். தேவையில்லாத காற்று கழிவு, நீர் கழிவு, கொழுப்பு கழிவு, இரத்த கழிவுகள் எது தேங்கி இருந்தாலும் இங்க தேவையில்லாத உடல் பருமன் இங்க இருக்கிறத குறைச்சி உங்களுக்கு காமிக்க போறோம். உதாரணத்துக்கு பிறகு உடல் முழுவதும் எப்படி குறைக்க முடியும் அப்படின்றத பத்தி பிறகு நம்ம பார்க்க போறோம். இதை எப்படிங்க நாங்க தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, பெண்களா இருந்ததுன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு தாங்க இதை சொல்றேன். பெண்களா இருந்தா நீங்க டைட்டா இந்த கைகள், இந்த கைப்பகுதி டைட்டா பிடிச்சு வைக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிளவுஸ் நீங்க போட்டுக்கும் போது உடனடியாக இந்த பயிற்சி முடிச்ச பிறகு இந்த டைட்டா இருக்கிற பகுதி லூஸ் ஆகி இருக்கிறத உங்களால உணர முடியும். இது ஈஸியா பெண்கள் புரிஞ்சிக்க முடியும். டைட்டா போடக்கூடிய பிளவுஸ் உங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா போட்டுட்டு இந்த வீடியோவை பார்க்கும்போது நான் சொல்றதை காது கொடுத்து கேட்கும்போது இந்த பகுதி பயிற்சி முடிச்ச உடனே உங்களுக்கு லூஸா இருக்கிறத உணர முடியும். ஓகேங்க, ஆண்களா இருக்கும் நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி இன்ச்சு டேப் இருக்கு இல்லைங்களா, அந்த டேப் மூலமா நீங்க அளந்துக்கலாம். டேப் மூலமா அளந்து இந்த பயிற்சி தியான சிகிச்சை எடுக்கிறதுக்கு முன்னாடி டேப் போட்டு எக்ஸாக்டா எத்தனை சென்டிமீட்டர் எத்தனை மில்லி மீட்டர் இருக்குதுன்னு டேப்ல நீங்க அளந்துக்கிட்டு பிறகு குறிச்சு வச்சுக்கோங்க. குறிச்சு வச்சுட்டு இந்த பயிற்சி பண்ணி முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா நான் உறுதியா சொல்றேன், உடனடியாக இங்கே இருக்கக்கூடிய இன்ச் டேப் அளவு சுருங்கி இருக்கிறத இந்த பகுதி உங்களால உணர முடியும். அதாவது தேவையில்லாத காற்று கழிவு, நீர் கழிவு, கொழுப்பு கழிவு, இரத்த கழிவுகள் வெளியேறி இந்த பகுதி அழகாக ஆரோக்கியமாக வடிவம் எடுக்கிறத உங்களால நல்லா உணர முடியும். பிறகு அடுத்தடுத்து உடல் முழுவதற்கும் உடல் பருமனை குறைப்பதற்குண்டான பயிற்சியை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நான் சொல்றதை காது கொடுத்து கவனமா கேட்கணும். ஏற்கனவே நான் பலமுறை சொல்லியிருக்கேன், சித்தர்கள் கலை 100 விழுக்காடு பலன் அளிக்கக்கூடிய, இன்ஸ்டன்டா பலன் அளிக்கக்கூடியது. ஆனா உங்க மனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நம்ம உடம்புல கழிவுகள் எங்க தேங்கும்னு பார்க்கும்போது இந்த கைகள்ல இந்த இடத்துல வயிறு பகுதி, அதாவது தொப்பை சொல்லுவோம் பார்த்தீங்களா, வயிறு பகுதி, இடுப்பு பகுதி. பொதுவா பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இடுப்பு பகுதியில அதிகப்படியான கொழுப்புகள் தேங்கி இருக்கிறத சொல்லுவாங்க. ஃபேட் அதிகமாக தேங்கி இருக்கிறத பார்க்க முடியும். மடிப்பு மடிப்பா இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை கூட நீங்க புரிஞ்சிக்கலாம். நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்ட வார்த்தை. அதுக்கப்புறம் உங்களுடைய தொடை அதிகப்படியான அந்த இடத்துல தேவையில்லாத காற்று கழிவு, நீர் கழிவு, கொழுப்பு கழிவு, இரத்த கழிவுகள் தேங்குறத பார்க்க முடியும். எங்க தேங்கி இருந்தாலும் இந்த தொலைதூர சிகிச்சை மூலமாக சித்தர்கள் கலையை பயன்படுத்தி உடனடியாக இன்ஸ்டன்டா அதை குறைக்கிறத உங்களால கண்கூடா பார்க்க முடியும். இன்னைக்கு நம்ம கொடுக்க போறது கைகளில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தேவையில்லாத காற்று கழிவு, நீர் கழிவு, கொழுப்பு கழிவு, இரத்த கழிவை வெளியேற்றுவதற்குண்டான தொலைதூர சிகிச்சையை கொடுக்க போறோம் உடல் பருமன் குறைப்புக்காக. அதை நீங்க உணர்ந்து கொள்வதற்காக ஒரு குறிப்பிட்ட பகுதியில இன்னைக்கு பார்க்க போறோம். பிறகு உடல் முழுவதும் பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ நீங்க அளவு எடுத்துக்கலாம், அல்லது டைட்டான ஒரு ஆடை அணிஞ்சுக்கலாம். ரொம்ப டைட்டான ஆடையை அணிஞ்சுக்கலாம். அணிஞ்சுக்கிட்டு இந்த பயிற்சி முடிக்கும் போது அந்த பகுதி குறைந்திருப்பதையும் லூஸா இருக்கிறத உங்களால உணர முடியும். மனம் ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கும். மனம் ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கும். சரிங்களா? கண்களை மூடிட்டு நான் சொல்றதே காது கொடுத்து கேட்கணும். உங்க கவனம் முழுதும் ரெண்டு கைகள்ல இருக்கக்கூடிய இந்த பகுதி, ஆண் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியில நீங்க மனசு வச்சு ரெண்டு கைகளையும் கவனிக்கணும். அல்லது ஒரு கையில கவனிச்சீங்கன்னா கூட போதும், நீங்க உணர்ந்து கொள்வதற்காக. பிறகு தொடர்ந்து பார்க்கும்போது உடல் முழுவதும் எப்படி குறைக்கிறதுன்னு நம்ம பார்க்க வரோம். சரிங்களா? இந்த பகுதி முழங்கை பகுதி. ஓகேங்களா? கண்களை மூடிக்குங்க, கண்களை மூடிக்குங்க. உங்க கவனம் முழுவதும் இங்கிருந்து நான் சொல்றதையே கவனிக்கணும். சரி, கண்களை மூடிக்குங்க. உங்களுடைய தோள்பட்டைக்கு கீழே இருக்கக்கூடிய ஆர்ம் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியிலே கண்களை மூடி கவனிங்க.
கண்களை மூடி கவனிங்க. உங்களுடைய கவனம் முழுவதும் கண்களை மூடிக்கிட்டு தோள்பட்டைக்கு கீழே இருக்கக்கூடிய கைகள், முட்டிக்கு மேலே புடைத்து இருக்கக்கூடிய அந்த பகுதி, கண்களை மூடி அப்படியே கவனிங்க. உங்க கவனம் முழுவதும் அங்கேயே ஃபோக்கஸ் பண்ணுங்க, கவனிங்க. அங்கே இருக்கக்கூடிய தேவையில்லாத காற்று கழிவு, நீர் கழிவு, கொழுப்பு கழிவு, இரத்த கழிவுகளை இப்போ குறைப்பதற்குண்டான தொலைதூர சிகிச்சையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆழ்ந்து கவனிங்க, ஆழ்ந்து கவனிங்க. தோள்பட்டைக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த பகுதி, தோள்பட்டைக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த பகுதியை கவனிங்க. காற்று கழிவு, நீர் கழிவு, கொழுப்பு கழிவு, இரத்த கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு உண்டான தொலைதூர சிகிச்சை இப்போ நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. தோள்பட்டைக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த பகுதி, கண்களை மூடி அப்படியே கவனிங்க. உங்க கவனம் முழுவதும் இந்த பகுதியிலேயே கவனிங்க. கண்களை மூடி கவனிங்க. இப்போ இந்த பகுதியில் இருக்கக்கூடிய காற்று கழிவு, நீர் கழிவு, கொழுப்பு கழிவு, இரத்த கழிவுகள் குறைப்பதற்கான தியான சிகிச்சை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பகுதி கண்களை மூடி அப்படியே கவனிங்க. கண்களை மூடி கவனிங்க. ஆழ்ந்து இந்த பகுதியிலே உங்க மனசை வச்சு கவனிங்க. எண்ணங்கள் முழுவதும் இந்த பகுதியிலேயே கவனிங்க. இந்த இடத்துல கண்களை மூடி கவனிங்க. ஆழ்ந்து கவனிங்க. சித்தர்கள் கலையாகிய அனிமா என்ற சித்தியை பயன்படுத்திட்டு இருக்கோம். அஷ்டமா சித்தியில அனிமா சித்தியை பயன்படுத்துகிறோம். தேவையில்லாத காற்று கழிவு, நீர் கழிவு, கொழுப்பு கழிவு, இரத்த கழிவை குறைக்கிறதுக்கு உண்டான அனிமா சித்தியை பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆழ்ந்து கவனிங்க. உங்க மனம் முழுவதும் ரெண்டு கைகளையும் அப்படியே கவனிங்க. குறிப்பிட்ட அந்த பகுதி அப்படியே கவனிங்க. ஆழ்ந்து கவனிங்க. ஆழ்ந்து கவனிங்க. ஆழ்ந்து கவனிங்க. மனம் முழுவதும் அங்கேயே கவனிங்க. ஆழ்ந்து கவனிங்க. மனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மனம் முழுவதும் ஆழ்ந்து கவனிங்க. ஆழ்ந்து கவனிங்க. ஆழ்ந்து கவனிங்க. மனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆழ்ந்து கவனிங்க. எண்ணங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படியே கவனிங்க. ஆழ்ந்து கவனிங்க.
ஆழ்ந்து கவனிங்க. மெதுவாக கண்களை திறந்துக்குங்க. மெதுவாக கண்களை திறந்துங்க. இப்போ நம்ம தியான சிகிச்சை மூலமாக, தொலைதூர சிகிச்சை மூலமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தேவையில்லாத காற்று கழிவு, நீர்க்கழிவு, கொழுப்பு கழிவு, இரத்த கழிவுகளை தியான சிகிச்சை மூலமாக அஷ்டமா சித்தியில அனிமா சித்தியை பயன்படுத்தி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றிருக்கும். இப்போ நீங்கள் உறுதியாக இன்ச் டேப் வச்சு செக் பண்ணி பாருங்க. ஒருவேளை டைட்டான ஆடை அணிஞ்சிருந்ததுன்னா இப்போ நீங்கள் விரலை இந்த பக்கம் பிளேஸ் பண்ணி பாருங்க. அந்த இடத்துல ஏற்கனவே நீங்கள் அந்த ட்ரெஸ்ஸு டைட்டாக இருந்தது, இப்போ நீங்கள் விரலை விட்டு பார்க்கும்போது அந்த இடத்துல லூஸாக இருக்கிறத உங்களால் உணர முடியும். சித்தர்கள் கலை 100 விழுக்காடு பலன் அளிக்கக்கூடிய சத்தியமான உண்மை. மனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தொடர்ந்து இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு இங்கே உங்கள் கவனத்தை வச்சு நீங்கள் பார்க்கும்போது இந்த பகுதி தேவையில்லாத காற்று கழிவு, நீர்க்கழிவு, கொழுப்பு கழிவு, இரத்த கழிவுகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த சைஸை குறையிறத உங்களால் கண்கூடாக உணர முடியும். இன்ச் டேப் போட்டு பார்த்துக்கலாம். டைட்டான பெண்களாக இருந்தால் டைட்டான ப்ளவுஸை அணிஞ்சிட்டு இந்த பயிற்சி பண்ணி முடிக்கும்போது இங்கே லூஸாக இருக்கிறத உங்களால் நல்லா உணர முடியும். இது நிரூபிக்கப்பட்ட உண்மை. பல பேருக்கு நேரடியாக இங்கே பயிற்சி கொடுத்து, நேரடியாக பயிற்சியை கொடுத்து இந்த தொலைதூர சிகிச்சையை நேரடியாக அவர்களை தொடாமல் அவர்களுக்கு கொடுத்து நிரூபிக்கப்பட்ட உண்மை. பல பேருக்கு நிரூபிக்கப்பட்ட உண்மை. நீங்களும் யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்ன்ற முறையில் இந்த பயன் அனைவரும் பலனடைய வேண்டியதுதான் தொலைதூர சிகிச்சையில் கொடுத்திருக்கும். இதை கேட்டு பார்த்து அனைவரும் பயன்படுத்திக்கங்க. நம்முடைய சேனலில் ஒளிபரப்பக்கூடிய, பதிவிடக்கூடிய இது போன்ற பல தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது சார்ந்து வேற உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய நம்பரை காண்டாக்ட் பண்ணி என்னுடைய தொடர்பு கொண்டு பேசி உங்கள் சந்தேகங்களை போக்கிக்கலாம். உடல் முழுவதும் நான் என்னுடைய வெயிட்டை குறைக்கணும், இங்கே கைக்கு மட்டும் நீங்கள் காமிச்சிருக்கீங்க, உடல் முழுவதும் வெயிட்டை நான் குறைக்கணும்னு உங்களுக்கு தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பல விதமான கருத்துக்களை சொல்லி உங்களுக்கு சரியான பாதை காமிக்கப்படும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மேற்கொண்டு இது தேவையாக இருந்ததுன்னா நம்முடைய சேனலை பதிவேற்றம் பண்ணிக்கொண்டு பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம்.